கர்த்தர் நல்லவர். இன்றைய வேத வசனம் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. கர்த்தர் இன்னைக்கு நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை இது. ஆவியில் எளிமை உள்ளவர்கள். நமக்கு தெரியும், அந்த இருதய தாழ்மையாக இருக்கும்போது, இந்த வசனத்தை தியானிக்கும் போது எனக்கு இன்னொரு வசனம் ஞாபகம் வந்துச்சு. மீகா 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கும், மனுஷனே நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார், நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேற எண்ணத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். மனத்தாழ்மை நம்மளுடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா மனத்தாழ்மையாக இருக்கும்போது நம்ம ஏற்கனவே நம்ம பைபிளில் பார்த்துருக்குறோம், ஒரு ஆயக்காரனும் பாவியும் உட்காந்து ப்ரேயர் பண்ணுறதுல அந்த ஆயக்காரனுடைய வார்த்தைகளும் சரி பாவியினுடைய வார்த்தையும் சரி எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரி நம்ம வந்து மன மேட்டிமையாக கர்த்தருடைய சமூகத்தில் மன மேட்டிமையாக நின்று பேசாமல் அந்த சரண்டர் ஆகும்போது, மன தாழ்மை அடையும் போது கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம உயர்வை பார்க்க முடியும். ஏன்னா வசனம் சொல்லுது, தாழ்மை உள்ளவனுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார்.